எதுக்காக மனு கொடுக்க வந்துக்கிறீங்க? எதுக்காக மனு கொடுக்க வந்துக்கிறீங்க?
பள்ளிவாசல் சொத்து பிரச்சனை எல்லாம் விற்று தின்ட்டுக்கிறாங்க. அது
पूरा करो भाई।
புகழும் இறைவனுக்கு. என் பேர் வாஜித்து, நான் கருப்பனூரில் இருக்கிறேன். இந்த திருப்பத்தூரில் இருக்கிற மசூதிகள் பற்றி தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தேன், இந்த மனு கொடுக்கறதுக்கு. இப்போ வந்து எஸ்பி வந்து 2 நாள் விசாரணைக்கு கூப்பிட நிற்கிறாங்க. எல்லா டாக்குமெண்ட்டோட வர சொல்லியிருக்கிறாங்க. சுமார் வந்து 200 கோடிக்கு மேலே தான் இருக்கும், தவிர நாங்கள் சுமாராக தான் சொல்லியிருக்கிறோம். 200 கோடிக்கு மேலே தான் வந்து இவங்க விற்றுருக்குறாங்க. விற்றதுக்கு எல்லா ஆதாரமும் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் விற்கலை, ஒரு நாங்கள் எங்கள் கூட்டம் வந்து பொய் சொல்லின்னு தெரியுது ன்ட்டு இந்த பொய் வந்து ஊரெல்லாம் பரப்பின்னு இருக்கிறாங்க. இது எங்கள்கிட்ட டாக்குமெண்ட் இருக்குது. நாங்கள் பொய் சொன்னால் நீங்கள் வழக்கு போடுங்க, நாங்கள் கோர்ட்டில் பார்த்துக்குறோம்.
யாருங்க?
முத்துவலிகள் தான்.
முத்தவல்லிங்க. ஆமாம், போல.
கும்மத்தில் இருக்கிற அன்வர் பாய், பூரா மசூதி மசூத் அகமத், என்ன அன்வர் பாய், கில்லா மசூதி அன்வர் பாய், ஜாமா மஸ்ஜிதுக்கு அவர் தான். ஒரு மசூதிக்கு மூணு பேர், ஒரே ஆள் வந்து முத்தவல்லி. மூணு மசூதிக்கும் ஒரே ஆள் வந்து அன்வர் வந்து சலாம் பீடி, தௌலத் பீடி, இவங்க எல்லாமே வந்து முத்தவல்லிங்க தான். இவங்களே வந்து 30 வருஷமாக ஒரே இடத்துல தான் இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து கமிட்டியும் போட மாட்டேன்றாங்க, எலெக்ஷனும் வைக்க மாட்டேன்றாங்க. கூடிய சீக்கிரம் எலெக்ஷன் வர்றது தான் இது வந்து ரொம்ப இது பண்ணுறோம். போன சொத்து வந்து மறுபடியும் மீட்டு வந்து மசூதிகளுக்கே வந்து சேரணும். அதுக்கு தான் நாங்கள் போராட்டம் பண்ணின்னுக்கிறோம்.
இப்போ என்னன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க எஸ்பி ஆஃபீஸ்?
விசாரணைக்கு கொடுத்துருக்குறோம், கூப்பிட்டு விசாரணை பண்ண சொல்லி.
கணக்கு கேட்டுக்கிறோம், வரும்போது
யார் மேலே கொடுத்துருக்கீங்க?
முத்தவல்லிகள் மேலே தான், முத்தவல்லிகள் மேலே தான். ஏன்னா எங்கள் மேலே போய் வழக்கு வந்து அங்கங்கே சொல்லின்னுக்கிறாங்க, நாங்கள் விற்கல, நாங்கள் குத்தகைக்கு தான் விட்டுக்கிறது. இப்போ நாங்கள் டாக்குமெண்ட்டோட தரோமே. ஏன்னா நாங்கள் ஒரு கூட்டம் வந்து இப்போ பணத்துக்கும் இதுக்கும் வந்து மெம்பருக்கும் பதவிக்கும் இது பண்ணுறோன்னா நம்மளுக்கு எதுவுமே தேவையில்லை. எங்கள் சொத்தோ மசூதி சொத்து மசூதிக்கு ஒப்படைக்கட்டும். ப்ளஸ் வந்து என்ன இருக்கோ டாக்குமெண்ட்டு நாங்கள் சப்மிட் பண்ணுறோம். நீங்களும் உங்கள் டாக்குமெண்ட் எடுத்துன்னு வரட்டும், நாங்களும் டாக்குமெண்ட் எடுத்துன்னு வரோம். சப்மிட் பண்ணி என்ன ஆகுதோ பார்த்துக்கலாம், விசாரணையில் பேசிக்கலாம். ஏன்னா இது தீர்வு காணலைன்னா கண்டிப்பாக போராட்டம் கண்டிப்பாக நடக்கும். பொதுமக்கள் வந்து கண்டிப்பாக வந்து திரண்டு போராட்டம் பண்ணுவோம்.